வணக்கம். ஜனவரி 7, 2024 நடைபெறவிருந்த பிடி மற்றும் BRTE தேர்வானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய செய்தியை காண்போம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 3/2023 மற்றும் 3A/2023 படி 7/1/2024 அன்று நடைபெற இருந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பிடி BRTE தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ ஹால் டிக்கெட் நம்ம ஆல்ரெடி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதே ஹால் டிக்கெட்டை வந்து நம்ம அந்த தேர்வுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது கூடுதல் செய்தி. அதாவது 7/1/2024 அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்வுக்கான நுழைவு சீட்டினை 4/2/2024 அன்று நடைபெறவிருக்கும் தேர்வுக்கும் பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. நன்றி.